அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமாக பிரதமர் Modi குறித்த தகவல்கள், அவரின் பேச்சுக்கள், அறிவிப்புகள் ஆகியவற்றை எத்தனை நெட்டிசன்கள் சமூக ஊடகங்கள் மூலம் தேடுதல் நடத்தினர் என்பதையும், Modi க்கு சவால் விட்டு கொண்டிருக்கும் Rahul Gandhi குறித்த பேச்சுக்கள், அறிவிப்புகள், பதிலடிகள் குறித்து எவ்வளவு நெட்டிசன்கள் தேடுதல் நடத்தினர் என்பது குறித்தும் Google நிறுவனம் ஒரு அலசல் செய்து சதவிகித கணக்கில் அதன் முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி பிரதமர் Narendra Modi குறித்து Google இல் சென்று தேடுதல் செய்பவர்கள் தொண்ணூத்தி மூன்று சதவீதம் பேர் எனவும், Rahul Gandhi குறித்து தேடுதல் செய்பவர்கள் ஏழு சதவீதம் பேர் மட்டுமே என தெரிய வந்துள்ளது. இதை பிரதமர் Modi க்கு நீல நிற கோடு மூலமும் ராகுலுக்கு சிவப்பு நிற கோடு மூலமும் புள்ளி விவர விளக்கப்படம் போட்டு அந்த நிறுவனம் விளக்கியுள்ளது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், India வின் மிகச்சிறிய மாநிலங்களில் கூட நெட்டிசன்கள் Modi குறித்த தேடுதலில்தான் அதிகம் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நெட்டிசன்கள் தான் அதிக அளவில் Modi யின் வலைத்தளங்களில் மொய்ப்பதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஒன்றாம் தேதி புத்தாண்டு தினத்தன்று Modi யின் பேட்டி மற்றும் Modi க்கு ஆதரவாகவே அதிக அளவில் ட்ரெண்ட் இருந்ததாகவும், அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு Modi க்கு பதிலடி தரும் வகையில் பேசிய ராகுலுக்கு சிறிய அளவில் கூட ட்ரெண்ட் இல்லை என்பதும் Google நிறுவனம் அளித்துள்ள ஆய்வு தகவல்களில் தெரிய வந்ததாக பிரபல ஆங்கில நாளிதழ் பத்திரிகையான OPindia செய்தி வெளியிட்டுள்ளது. நன்றி.